சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற படிநிலைகளின் வாயிலாக ஒரு ஆன்மா இறைவனை நோக்கி பயணிக்கின்ற பொழுது இறைவனுடைய அருள் அந்த ஆன்மாவின் மீது பதியும். அவ்வாறு இறைவனுடைய அருள் ஆன்மாவின் மீது பதியக்கூடிய அந்த நிகழ்விற்கு சக்தி நிபாதம் என்று பெயர். சக்தி என்றால் அருள், நிபாதம் என்றால் வீழ்ச்சி. இறைவனுடைய அருள் வீழ்ச்சி அந்த ஆன்மாவின் மீது பதியக்கூடிய நிகழ்வே சக்தி நிபாதம் என்று பெயர். இந்த சக்தி நிபாதம் நான்கு வகைப்படும். இதை குமரகுருபரர் தன்னுடைய கந்தர் கலிவெண்பாவில் குறிப்பிடுகின்ற பொழுது நால்வகையாம் சக்தி நிபாதம் தருதற்கு என்று குறிப்பிடுகிறார். அதில் முதலாவது மந்ததரம், இரண்டாவது மந்தம், மூன்றாவது தீவிரம், நான்காவது தீவிரதரம். மந்தம் என்ற ஒரு சொல்லுக்கு மெதுவாக என்று அர்த்தம். மந்த தரம் என்றால் மிகவும் மெதுவாக என்று அர்த்தம். தீவிரம் என்றால் வேகமாக என்று பொருள் கொள்ள வேண்டும். தீவிர தரம் என்றால் மிகவும் வேகமாக என்று பொருள் கொள்ள வேண்டும். ஆகவே மிகவும் மெதுவாக இறைவனுடைய அருள் ஆன்மாவின் மீது பதிவது, மெதுவாக இறைவனுடைய அருள் ஆன்மாவின் மீது பதிவது, வேகமாக இறைவனுடைய அருள் ஆன்மாவின் மீது பதிவது, மிகவும் வேகமாக இறைவனுடைய அருள் ஆன்மாவின் மீது பதிவது. இந்த வேறுபாட்டிற்கு என்ன காரணம் எனில், ஆன்மா எண்ணுகின்ற எண்ணமே இறைவனுடைய அருள் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைகிறது. எந்த ஒரு ஆன்மா பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக எண்ணவில்லையோ அந்த ஆன்மாக்கள் அனைத்தும் மந்ததரம், மந்தம் என்ற சக்தி நிபாதத்துக்குள் வந்து இறைவனுடைய அருளை பெறும். எந்த ஒரு ஆன்மா பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக எண்ணி அத்துன்பத்தை மிகவும் விரைந்து சென்று நீக்குகிறதோ அந்த ஆன்மாக்கள் அனைத்தும் தீவிரம், தீவிரதரம் என்ற அருள் வீழ்ச்சியை பெறும். ஆகவே இந்த ஆன்மா எந்த வகையிலாவது பிறருடைய துன்பத்தை நீக்கினால் அந்த ஆன்மாக்கள் அனைத்தும் இறைவனுடைய அருளை மிகவும் வேகமாக பெறும். பிறருடைய துன்பத்தை நீக்குவதிலே காலதாமதத்தை ஏற்படுத்தினாலோ அல்லது பிறருடைய துன்பத்தை கண்டுகொள்ளாமல் விட்டாலோ அந்த ஆன்மாக்கள் அனைத்தும் மந்தம், மந்ததரம் என்ற சக்தி நிபாதத்துக்குள் அடங்கும்.